குடும்பத்தாரோ, இல்ல உங்களோட ஃப்ரெண்டோ ஒரு தப்பான முடிவெடுத்து தப்பான ஜோன்குள்ள போயிட்டாங்க. அத எப்படி நம்ம புரிதல் வைக்கணும்னா, ஒரு வேலைக்கு போறாங்க. அந்த அந்த வேலைய விட்டு வர வேண்டான்னு நம்ம சொல்றோம். அவங்க வந்துர்றாங்க. அப்ப அடுத்த வேலைக்கு போம்போது ப- ஒரு அஞ்சாயிரம் ரூபா கூட கிடைக்குது. ஆனா, அவன் குடுக்குற அந்த சுமை வந்து தாங்க முடியாம இருக்கு. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க உங்ககிட்ட, "உன்னோட பேச்ச கேட்டுருக்கணும். இப்ப நான் பாரு அத அந்த வேலைக்கு போனா என்னையால ஒண்ணும் முடியவே இல்லன்னு" சொல்றாங்க. அப்ப நீங்க எப்படி அத பதில் குடுக்கணும்? நான் அன்னைக்கே சொன்னேன், நான் இத்தன தடவ சொன்னேன், நான் இப்படி சொன்னேன், நீ என் பேச்ச கேட்கல, அது போல சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க உணர்ந்து தான் உங்ககிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த வேலையில அவங்கள எப்படி ஃபோக்கஸ் பண்ண வைக்கணுங்கிற ஐடியாவ தான் நம்ம குடுக்கணும். இது எல்லா விதத்திலயுமே பொருத்திக்கலாம். ஒரு நம்ப வரன் தேடுறதுலருந்து, ஒரு கடை நீங்க வைக்கிறதுலருந்து, ஒரு தொழில்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுலருந்து, ஒரு வீடு மாத்துறதுலருந்து, ஒரு நிலம் வாங்குறதுலருந்து, ஒரு வீடு கட்டுறதுலருந்து, ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு நம்ப சேர்க்கறதுலருந்து எல்லாத்துலயுமே. ஒரு நீங்க சொல்றீங்க, அவங்க தப்பா போறாங்க, அவங்க உணர்றாங்க. அப்ப உங்களோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப பொறுமையா, நிதானமா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.